என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி சட்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கறியை போட்டு வேக வைப்போம். இந்த கறிக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெயே தேவையில்லை. இப்போ நம்ம சட்டியில் எண்ணெயை ஊற்றலை. இந்த கறியில் இந்த வாரில் இருக்க எண்ணெயை இப்போ நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயை ஊற்றலை. ஆனால் இதில் பாருங்கள் நல்லா இப்போ இந்த கீழே வந்திருக்கிறது இந்த கறி, இந்த கறியில் இருக்க எண்ணெய் வந்தது.
எண்ணெயில்
இதை நான் உங்களுக்கு மோந்து காமிக்கிறேன். தெரியுங்களா உங்களுக்கு? நல்லா எண்ணெய் மாதிரி பசையாக இருக்கும். இந்த பசை தான் நம்ம உடலில் வந்து பல நன்மைகள் தரக்கூடியது. இந்த கறியும் அதுக்கு தகுந்தாப்புல மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இப்போ இதில் வந்து நம்ம பூண்டு அரைச்சி வச்சது ஃபுல்லாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சதை நல்லா பூண்டை போட்டுக்கிறோம்.
கொண்டா கழுவி தண்ணி ஊற்றுறேன். அடுத்தது இரு.
அடுத்து இதில் கொஞ்சம் நம்ம அந்த கறி வேகிறதுக்கான தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இந்த நல்லா இந்த தண்ணி சுண்டி வர்றதுக்கும் அந்த கறி அதில் அந்த இதுலேயே வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அடுத்து இதில் தேவையான தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதில் போடு போடு அம்மா போடு.
மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுங்க. அது அந்த எல்லாம் சரக்கடிச்செல்லாம் சாப்பிட்டா சுல்லாப்பாக போட்டு சாப்பிடுவாங்க.
போதும் போதும்டா போதும்டா. நிறையா
அடுத்து கொஞ்சம் மல்லித்தூள். மல்லித்தூள்லாம் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். லைட்டாக மஞ்சத்தூள். அடுத்து நமக்கு தேவையான அளவு உப்பு.
அளவு அதுக்கு அளவு உப்பு கம்மியாக போடு,
உப்பு கம்மியாகவே போடுங்க.
கறிக்கு தாங்காது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுன தண்ணியை நல்லா கொஞ்சம் சுண்டி நல்லா கறியும் வேக வச்சிருச்சு. அடுத்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசல் அது கொஞ்சம் குழம்புல ஊற்றுவோம். சுவையான பன்றிக்கறி ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.